ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நகைச்சீட்டு போட போகிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நகைச்சீட்டுனா என்ன, அதை எப்படி மாதம் மாதம் கட்டுறது, அதில் பணம் கட்டுறது லாபமான்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் 5000ன்னு 11 மாதம் கட்டுவாங்க. 12வது மாதம் 5000 ரூபாய் போனஸுங்கிற பேரில் வட்டியை கணக்கு வச்சுக்கிட்டு 60,000 கணக்கு வச்சுப்பாங்க. நாம் வாங்குகிற தங்கத்துக்கு செய்கூலி சேதாரம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம 3 பவுன் நகை எடுக்கிறோம்னா பவுனு 51,000, கிராம் வந்து 6,450 ரூபா. மொத்த தங்கத்தோட விலை 1,53,000. நாம் கட்டின பணம் 60,000 இருக்கும். இதில் கழிச்சிட்டோம்னா 93,000 இருக்கும். இந்த 93,000க்கு எத்தனை கிராம் தங்கம் வருதோ அதுக்கு 18% வேஸ்டேஜ்னு போடுவாங்களே. நம்ம நகைக்கே நாமே சேதாரம்னு 18% பணத்தை கொடுக்குறோமே. இந்த அதிகப்படியான பணத்தை சரி கட்ட நாம் 5 வருஷம் தங்கத்தோட விலை அதிகமாக காத்திருக்கணுமே. இதே பேங்க்கில் ஆர்டி போட்டோம்னா 1 லட்சத்துக்கு 3,850 ரூபாய் வட்டி கிடைக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், பணத்துக்கு உத்தரவாதம், திரும்பவும் அதிலேயே முதலீடு பண்ணலாம். ஆனால் இந்த நகை வந்து நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்குமே. இதே 1 லட்ச ரூபாய் சீட்டு மாதம் 5000ன்னு கட்டணும்னா டிவிடெண்ட்டு 13,000 டு 15,000 லாபம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 1 லட்ச ரூபாய் சீட்டு 13,000 டு 15,000, ஆர்டி 1 லட்சத்துக்கு 3,850 ரூபா. இதே நகைச்சீட்டு 22,000, அதிகப்படியான செலவு வேஸ்டேஜுங்கிற பேரில். ஃப்ரெண்ட்ஸ், இதில் எந்த முறை சிறந்ததுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.